அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சத்து மாவு. நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். சத்து மாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துருந்தோம். வறுத்து வச்சுருக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போது மிஷினில் கொடுத்து நம்ம திரித்து கொண்டு வந்தாச்சு. இதில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு நன்மைகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு தானியங்கள்லேயும் ஒவ்வொரு சக்திகள் நமக்கு நிறைஞ்சிருக்கு. நம்ம சேர்த்துருக்கிறதே ஒரு 31 தானியங்கள் நம்ம சேர்த்துருக்கோம். அரிசி, பயிறு, பருப்புகள் எல்லாம் சேர்த்து நம்ம 31 வகையான தானியங்கள் சேர்த்துருக்கோம். அதனால் அவ்வளோத்துலேயும் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம இதை வந்து என்ன செய்யலாம், டெய்லி காலையில் டீ காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை பால்லையோ சுடு தண்ணியிலையோ போட்டு நம்ம கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இந்த உடம்பு வலி, கை கால் வலியெல்லாம் சீக்கிரம் சரியாகும். தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்க, நல்லா உடம்பு நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வளர்கிற குழந்தைகளுக்கு நல்ல எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காகும். அது மாதிரி 40 வயசுக்கு மேலே அவங்களுக்கு எலும்பு தேய்மானமாகும். அவங்களும் என்ன செய்யலாம், இதை சாப்பிட்றதுனால அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட வலிகள் எல்லாம் நல்லா நிவாரணமாகும். அதனால் இது மாதிரி எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுங்க. நாங்கள் இதை வந்து பாக்கெட்டாகவும் செஞ்சு வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். இந்த அரை கிலோ பாக்கெட், 1 கிலோ பாக்கெட் நம்ம ரெடி பண்ணி தர்றோம். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். என்னங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் வந்து நம்ம எப்படி இந்த கூழ் செய்யலாம் அப்படிங்கிறத நான் பார்ப்போம் வாங்க. இதை எல்லோரும் டெய்லி சாப்பிடுங்க. ஒரு நேரமாவது, ஒரு டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது நம்ம இதை வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் நம்ம உடம்பு ஓரளவு நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க நம்ம கூழ் செய்கிறத பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. nallamma kitchen நம்ம இன்றைக்கி கூழ் எப்படி காய்ச்சறதுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருந்தோம். கூழுக்கு தேவையான பொருள் சத்து மாவு நம்ம வந்து காமிச்சிருந்தோம். அந்த சத்து மாவு கூழ் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். போன வீடியோவில் வந்து சத்து மாவு பொருள் வந்து எல்லாத்தையும் பார்த்தோம். அதை கழுவி காய வச்சு வறுத்து வச்சுருந்தோம். இப்போ நம்ம மாவும் திரிச்சிட்டு வந்துட்டோம். அதை வந்து எப்படி கூழ் நம்ம செய்கிறதுங்கிறதையும் இப்போ பார்ப்போம். 2 டம்ளர் பசும்பால் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பாக்கெட் பசும்பால் இருந்தால் செய்யுங்க, அல்லது பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. எதுனாலும் சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நான் வந்து 2 டம்ளர் வந்து பசும்பால் ஊற்றிருக்கேன்.
நான் 2 ஸ்பூன் வந்து சத்து மாவு சேர்க்க போகிறேன். அது மாதிரி நாட்டு சர்க்கரை நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட என்ன இது இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பட்டியோ வெல்லமோ எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான் கூழ் செய்கிறதுக்கு. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் இந்த பால் அதில் ஊற்றிட்டு கொதிக்க வச்சுருவோம். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த கூழை வந்து சட்டியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடுவோம். அப்படியே பாலில் போட்டால் எல்லாம் வந்து திரி திரியாக கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம பாலில் அப்படியே போடக்கூடாது. அதனால் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, உப்பு, சத்து மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கிடுவோம். நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். சத்து மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 3 டம்ளருக்கு வந்து 2 ஸ்பூன் சத்து மாவு போதுமானது. 2 ஸ்பூன் சத்து மாவு போட்டாலே நீங்கள் மூணு பேர் தாராளமாக குடிச்சிக்கலாம். இது வந்து பால்லையும் போட்டு செய்யலாம், சுடுதண்ணிலையும் என்ன செஞ்சிடலாம், நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு காய்ச்சி குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டால் போதும். 3 பேர் தாராளமாக குடிச்சிக்கலாம். ரொம்ப குமிச்செல்லாம் எடுக்க வேணாம், இந்த மாதிரி நார்மலாக எடுத்தால் போதும். நீங்கள் தண்ணியில் சுடுதண்ணியில் சத்து மாவு செய்யும்போது உங்களுக்கு தேவையான உப்போ சர்க்கரையோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் லேசான உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதில் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கிக்கிடுவோம் நல்லா. ஒரு டம்ளர் 1.5 டம்ளர்னாலும் என்ன செய்யலாம், நம்ம ஊற்றி கலக்கி ரெடி பண்ணி அதில் அதுக்குள்ளே நம்மளுக்கு பால் கொதிச்சிரும். நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே பால் ரெடி ஆகி கொதிச்சிரும். நம்ம ஏற்கனவே காய்ச்சின பால் தான். இதையும் இந்த மாதிரி நல்லா டிஸ்கை வச்சு கலக்கிட்டு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். கட்டி இருந்தால் அப்படியே கட்டி முட்டியமாக குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது, வாயில் அப்படியே தட்டுப்படும், அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி கூலாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வெந்துடவும் செய்யும். கட்டியாக இருந்தால் உள்ளே அந்த பெருசு பெருசாக இருக்கும்போது வேகமாக என்னென்னு தெரியாது. உங்களுக்கு இந்த மாதிரி கூலாக இருந்தால் தான் வேக இருந்தால் பால் கொதிச்சதோடி நம்ம வந்து இதை ஊற்றிட வேண்டியதான். அது போக ஒரு அரை டம்ளர் திருப்பி அந்த மாவு சட்டியை வந்து அலசி அதில் ஊற்றிக்குவோம். நம்ம ஊற்றிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, கீழே வந்து கட்டியாக களி மாதிரி கட்டியாயிரும். ஊற்றிட்டு கொஞ்சம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு 3 செகண்ட் கொதிச்சாலே போதும். அந்தளவுக்கு வெந்தால் போதும் மாவு. ஏன்னா நம்ம எல்லா பொருளையுமே வந்து வாணலியில் போட்டு நல்லா வறுத்து தான் வச்சுருக்கோம். வறுத்து வச்சதுனால நம்மளுக்கு வந்து அது வந்து ரொம்ப வேகணும்னு தேவையில்லை. நம்ம பச்சை மாவாக இருந்தால் நம்ம ஒரு 10 நிமிஷமாவது வேக விடணும். இது வந்து வறுத்த மாவு, அதனால் நம்மளை ஒரு 3 செகண்ட் வெந்தாலே போதும். எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். தேவையானதை நம்ம மாவுலேயே இப்போ எல்லாத்தையும் போட்டு கரைச்சிட்டோம். தண்ணியிலே எல்லாத்தையும் கரைச்சி மொத்தமாக ஊற்றியாச்சு. உங்களுக்கு வந்து இந்த பதம் இருந்தால் போதும். இந்த இப்படி ஊற்றுறோம்ல, இப்படி கூழ் மாதிரி இந்த பதம் இருந்தால் போதும். ரொம்பவும் கட்டியாகவும் ரொம்ப தனியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் போதும். நம்மளுக்கு வந்து இந்த 2 செகண்ட் வேகட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இதில் வந்து முக்கியமான பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். வரகு, சாமை, கம்பு, சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், அரிசி வகைகள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இது வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல இதை போட்டு குடித்தோன்னா, மெயினாக நம்ம வந்து 40 வயசுக்கு மேலே இந்த முட்டுக்கால் முழங்கால் வலி உள்ளவங்க வந்து டெய்லி இதை டீக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வர்றதுனால நல்லா உங்களுக்கு வந்து குணம் கிடைக்கும். அதனால் எல்லோரும் இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் சத்து மாவில் வேறு என்ன செய்யலாங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவை போடுறேன். ஆனால் டெய்லி காலையில் டீக்கு பதிலாக இதை சாப்பிட்றதே சிறந்ததாக இருக்கும். டீ காஃபிலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து ஒரு சுறுசுறுப்புக்கு தான். இது நம்மளுக்கு வந்து காலையில் குடிக்கும்போது நல்லா ஒரு 6 மணிக்கு குடித்தோன்னா 8 9 மணி வரைக்கும் நல்லா பசியை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். நம்ம 9 மணிக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து அதை கப்பில் ஊற்றிக்கிடுவோம். மெயினாக வந்து நம்ம இதில் மூங்கில் அரிசி சேர்த்துருக்கோம், உளுந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் அந்த பொருட்களுடைய வீடியோ பார்த்தாலே தெரியும் அதில் என்னென்ன பொருள், அதில் வந்து இதிலோடைய சத்துக்களை வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு வீடியோ காணாது. அந்தளவுக்கு நமக்கு சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பலன் பெறுங்க. இதை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இதில் வந்து கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. எல்லாமே சிறுதானியங்கள். நம்மளுக்கு வந்து உடலுக்கு தேவையான அனைத்து சத்துமே இதில் இருக்குது. எலும்பு வந்து நல்ல தேய்மானம் உள்ளவங்களுக்கு இது நல்லா தேய்மானத்தை வந்து சரி செய்யும், எலும்பு வளர்ச்சியை கொடுக்கும். எல்லோரும் செஞ்சு பலன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பொருள், இந்த சத்து மாவு தேவைப்படுறவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தேவைன்னா நாங்கள் இந்த பொடியை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். யாருனாலும் இந்த நம்பர் கீழே நம்பர் இருக்கும், அதில் வந்து நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். எதுனாலும் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.